மக்கள் அனைவருக்கும் ஒரு அதிர்ச்சியான தகவல். அதாவது அதிமுக மென்மேலும் வளர்ந்து கொண்டே போகிறது மக்களே. அதாவது ஒரு மிகப்பெரிய சரிவை கண்டு இப்பொழுது மீண்டும் எழுந்து ஒரு அடுத்து வரும் 2026 சட்டமன்ற தேர்தலை வெல்வதற்கான திட்டங்களை வலுவாக பயன்படுத்தி கொண்டு இருக்கிறது. அது என்னவென்று பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் இணைந்த 200க்கும் மேற்பட்ட அமமுக நிர்வாகிகள், அதாவது அமமுக கட்சியிலிருந்து நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் வந்து பார்த்திங்கன்னா நமது அதிமுகவில் இணைந்து விட்டார்கள். ஆகையால் மீண்டும் அதிமுக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதிலடி தரப்போகிறது எதிர்கட்சிகளுக்கு. அதாவது செங்கோட்டையன் அதிமுகவில் இருந்து தவெகவில் இணைந்து அதிமுகவை மிகப்பெரிய சரிவை வந்து பார்த்திங்கன்னா கொண்டு போக செய்தார். ஆகையால் இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நமது அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் உடனடியாக 200க்கும் மேற்பட்ட அமமுக நிர்வாகிகளை தன் கட்சியில் இணைத்து கொண்டு தன் கட்சியை மென்மேலும் பலப்படுத்தி கொண்டு வருகிறார். ஆகையால் வருகிற 2026 சட்டமன்ற தேர்தல் அவ்வளவு ஈஸியாக இருக்காது மக்களே. ஏனென்றால் திமுக கட்சி ஒரு பக்கம் கூட்டணி என்று அவர்களுக்கு ஆதரவு என்று மக்கள் பெருகிக் கொண்டே போகும் நிலையில் அதிமுகவும் மென்மேலும் அவர்கள் கட்சியை பலப்படுத்தி இருக்கிறார்கள். இதனை விட தவெகவில் அமைச்சர்கள் என முன்னாள் அமைச்சர்கள் திடீர் திடீரென்று இணைந்து விடுகிறார்கள். ஆகையால் இந்த மூ கட்சியில் எந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா வெல்லப்போவது என்ற ஒரு இந்த ஒரு அதிகாரப்பூர்வமான கருத்து கணிப்பும் வரவில்லை. ஏனென்று பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் தவெக வருகிறது, அதிகபட்சமாக தவெக வருகிறது, இரண்டாவதாக திமுக மற்றும் அதிமுக இரு கட்சிகள் வருகிறது. ஆகையால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா என்னுடைய கருத்து கணிப்புப்படி கண்டிப்பாக அதிமுக தவெக கூட்டணி அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி கூட்டணி அமைத்து கொண்டால் இருவர் கட்சியும் இணைந்தார்கள் உண்மையாக சொல்கிற மக்களே, அதற்கு இவர்கள் தான் அடுத்த முதலமைச்சர் என்ற பட்டத்தை இவர்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இரு கட்சிகளும் மிகவும் பலமாக தான் இருக்கிறது. ஆனால் ஒருபொழுதும் அது நடக்காது. ஏனென்று பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இருந்து செங்கோட்டை நீக்கம் பண்ணிட்டாங்க. ஆனால் செங்கோட்டையை தவெக இணைத்து கொண்டதா என்னவென்ற அர்த்தம், உங்கள் கட்சி நாங்கள் கூட்டணி சேர மாட்டோம், உங்கள் கட்சியில் இல்லை செங்கோட்டையை நாங்கள் இணைத்து கொண்டோம் அப்படின்றாங்க. அப்படின்னா செங்கோட்டையை இணைத்து கொண்டு அதிமுகவை எதிர்த்துவான ஒரு தகவல் செயல்கள் தான் இப்பொழுது செய்து கொண்டிருந்தார். இதனை அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொளி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.